அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரும்பாலான சிவன் கோயில்கள் தென்னிந்திய மாநிலமான தமிழகத்தில் 2500 சிவன் கோயில்கள் இருக்குங்க. தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் பல வகையான கோயில்கள் இருக்குது. சிதம்பரம் நடராஜர் கோயில் தமிழ்நாட்டில் உள்ள சிவன் கோயில்களிலும் முதன்மையானதாக இருக்குது. சிவன் கோயிலை பற்றியும் சிவன் கோயிலில் எப்படி சென்று வழிபட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்னிந்தியாவில் சிவபெருமானுக்கு பல கோயில்கள் இருக்குங்க. இந்தியா மாநிலமான தமிழ்நாடு உள்ளது. அதில் 5 சிவாலயங்கள் மிகவும் புகழ்பெற்ற ஐம்பூதங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எனில் 5 பூதங்களான பூமி ஆகியவற்றின் வெளிப்பாடுகளாக சிவபெருமான் அங்கு காட்சி தருகிறது. பஞ்சராம சேஸ்திரங்கள் ஆந்திராவில் அமைந்துள்ள சிவபெருமானின் 5 பழங்கால கோவில்கள். இந்த கோவில்களில் உள்ள சிவலிங்கம் ஒற்றை சிவலிங்கத்திடமிருந்து செய்யப்பட்டவை. புராணத்தின்படி இந்த சிவலிங்கம் தாராசுரகன் என்ற அரசனுக்கு சொந்தமானது. இந்த சிவலிங்கத்தின் சக்தியால் தான் அவரை யாராலும் வெல்ல முடியவில்லை. சிவபெருமான் குமாரசாமி சிவலிங்கத்தை 5 துண்டுகளாக உடைத்து தாரகாசுரனை கொன்றாங்க. சிவலிங்கத்தின் 5 துண்டுகள் பூமியில் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு துண்டுகளாக விழுந்தன. கபில தீர்த்தம் என்பது புகழ்பெற்ற சிவன் கோயில் தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது இந்தியாவின் ஆந்திராவின் சித்தூர் மாவட்டத்தில் திருப்பதியில் இருக்குங்க. இந்த கோயிலில் உள்ள சிவன் உருவச்சிலை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சைவர்களின் முதன்மை தெய்வமான சிவபெருமானே உலகை படைத்ததாக சொல்லப்படுகிறது. சிவ வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படும் மந்திரங்கள், பூக்கள், சிவ அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், சிவ விரதம் என ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பலன் இருப்பதைப் போல சிவன் கோவிலுக்கு வழிபடும் நேரத்திற்கும் கிழமைக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குங்க. இதில் எந்த நாளில் சென்று சிவனை தரிசித்தால் என்ன குறை தீரும் என்பதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோவில்களுக்கு செல்வதற்கும் இறை வழிபாடு செய்வதற்கும் இறைவனை தியானம் செய்வதற்கும் இறைவனின் நாமங்களை சொல்வதற்கும் நேரம் காலம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் சொல்லும் நேரம், காலம், திதி, நட்சத்திரம் ஆகியவற்றை பொறுத்து நமக்கு கிடைக்கும் பலன்களும் வெவ்வேறாக மாறுபடும் என சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. அப்படி சிவன் கோயிலுக்கு எந்த நேரத்தில் சென்று வழிபட்டால், எந்த நேரத்தில் தியானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, திங்கட்கிழமையில வரும் அமாவாசை அன்று ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் மனவியாதிகள் மற்றும் குழப்பமான சூழ்நிலைகள் மாறும். செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கடன் தொல்லைகளிலிருந்து விடுபட முடியும். புதன்கிழமை சிவபெருமானை முதல் தரிசனம் செய்ய அல்லது அபிஷேகம் செய்ய தொழில் மற்றும் வேலையில் வளர்ச்சி, உயர் பதவி கிடைக்கும்.
வியாழக்கிழமை இரவு கடைசி தரிசனம் பெருமானை அனுபுத்தல் செய்தால் இணையில்லா செல்வம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேரும் காலத்தில் மாலை 4:30 to 6 மணிக்குள்ள சிவபெருமானை தரிசனம் செய்தால் மகாலட்சுமி அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். சனிக்கிழமை ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கர்ம வினைகள் அனைத்தும் மாறிவிடும். ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் எதிரிகளால் ஏற்படும் துன்பங்கள் விலகி தைரியம் ஏற்படும் நமக்கு. இவைகளை விட மிக மிக முக்கியம் லிங்கோத்பவ காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் பிரவா நிலையினை அடையலாம். திரியோதசியும் சதுர்த்தியும் சந்திக்கும் காலத்தின் பெயர் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி தொடங்கி 13 நாள் முடிஞ்சு 14வது நாள் தொடங்கும் நேரத்தை அப்படி சொல்லுவாங்க. தமிழில் சதுர்த்தமி என்பதையும் சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு வளர்பிறை அன்றும் தேய்பிறை அன்றும் வரும். லிங்கோத்பவ காலம் எப்பொழுது தோன்றும் என்று எந்த பஞ்சாங்கத்திலும் குறிப்பிடலை. லிங்கோத்பவ கால வேளையில் சிவலிங்கம் தரிசனம் செய்தால் சிவபெருமானை அந்த வேளையில் நாம் அடையலாம். லிங்கோத்பவ காலம் மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று முழுவதும் இருப்பதால் மகா சிவராத்திரி அன்று மட்டுமே உயிர்கள் அனைத்தும் இரவு முழுவதும் கண் விழித்து பெருமானை வழிபட்டால் சிவனிடத்தில் எல்லாம் சென்று சொல்லப்படுகிறது. லிங்கோத்பவ வேளையில் லிங்க வடிவமான சிவனை தரிசனம் செய்ய முடியாவிட்டாலும் நம்முடைய மனதால், எண்ணத்தால், வாக்கில் கீழ்கண்ட அஷ்ட சிம்மாசன நாமம் சொல்லலாம். இவற்றை சொல்லுவதாலும் சிவனின் அருளை பரிபூரணமாக கிடைக்கும். ஸ்ரீ பவாய நமக, ஸ்ரீ சர்வய நமக, ஸ்ரீ ருத்ராய நமக, ஸ்ரீ பசுவே நமக அப்படின்னு நம்ம சொல்லி தரிசனம் செய்யலாம். இவைகளை சொல்ல முடியலனா சிவாய நம என்று எளிமையான பஞ்ச மந்திரத்தை சொல்லலாம். இதுவும் சொல்ல முடியாவிட்டால் சிவாயவசி என சொல்லலாம். இதுவும் சொல்ல முடியலனா ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லலாம். சிவன் இந்த பூவுலகில் தந்தையாக போற்றப்படுபவர். இவர் அனைத்து சீவராஜிகளையும் பராமரிப்பதில் சிறந்து விளங்குகிறார். அவர்களின் கருமத்திற்கு ஏற்ற பிரார்த்தனைக்குரிய ஏற்ற பலனை கொடுக்கக்கூடியவர். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அதுபோல அவர் அசைந்தால் அந்த அகிலமெல்லாம் அசையும் என்பது ஐதீகம். சிவனை வழிபடும் போது கைகளை கூப்பி தலைக்கு மேலே உயர்த்தி இறைவனை எப்போதும் வணங்க வேண்டும். கொடிமரத்தை வணங்கிவிட்டு பின்னர் உள்ளே இருக்கும் நந்தி பகவானை வணங்கிவிட்டு அதன் பின்புதான் மூலவர் சிவனை வணங்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற சிவராத்திரி அன்று விரதம் இருந்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று தூங்காமல் விழித்திருந்து சிவபெருமானை வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகள் நடக்கும். அனைத்து விதமான பலங்களையும் அள்ளித்தரும் சிவபெருமான் கண்ணிமைக்கும் நேரத்தில் அனைத்தையும் செய்து முடிக்கக்கூடியவர். சிவபெருமானை வணங்குவதற்கான வழிபாடு வழிமுறைகள் சொல்லப்படுகிறது. சிவபெருமான் கோவில் வழிபாடு. சிவபெருமானின் கோவிலுக்குள் நுழைந்தவுடன் ராஜகோபுரத்தை முதலில் வணங்கணும். ஏன்னா நம்மை விட யாரும் இங்கு குறைந்தவர்கள் அல்ல என்பதை உணர்த்துவதாக இந்த வழிபாட்டு முறை பின்பற்றப்படுகிறது. கோபுர தரிசனம் செய்வதும் இறைவனை காண்பதும் ஒன்றுதான். முடியாதவர்கள் கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கோபுர வழிபாடே போதுமானது. சிவன் கோவில்களில் பலி பீடங்கள் அதன் அருகில் நின்று தான் எப்போதும் மூலவரை வணங்க வேண்டும். ஏனென்றால் நமது அனைத்து கெட்ட எண்ணங்களை அந்த பீடத்தில் பலி கொடுத்துவிட்டு சாதாரண மனிதனாக இறைவனை வணங்க வேண்டும். கைகளை கூப்பி தலைக்கு மேலே உயர்த்தி இறைவனை எப்போதும் வணங்க வேண்டும். கொடிமரத்தை வணங்கிவிட்டு பின்னர் உள்ளே இருக்கும் நந்தி பகவானை வணங்கிவிட்டு அதன் பின்புதான் மூலவர் சிவனை வணங்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற சிவராத்திரி அன்று விரதம் இருந்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து விநாயக பெருமானை தோப்புக்கரணம் போட்டு வணங்க வேண்டும். பின்னர் அனைத்து பிரகாரத்திலும் இருக்கும் கடவுள்களையும் வணங்க வேண்டும். இறுதியாக சண்டிகேஸ்வரரை வணங்கி தான் வந்துவிட்டேன், இறைவனை கண்டுவிட்டேன் என 3 முறை கூறி அவரிடம் உங்கள் வருகை புரிந்து கணக்கை தீர்த்து தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் சண்டிகேஸ்வரர் பக்தர்களின் வேண்டுதலை காணக்கூடியவர். நேரம் இருப்பவர்கள் கோவிலில் சில நேரம் அமர்ந்து தங்களுடைய பிரார்த்தனைகளை மனதார கடவுளிடம் நாம் வணங்கி வழிபடலாம். மூன்று லோகத்திற்கு அதிபரான அந்த ஈசனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும், எந்தெந்த பொருளில் லிங்கத்தை பிடித்து வைத்து சிவபெருமானிடம் மனமுருகி வேண்டுதலை வைத்தால் எந்தெந்த கஷ்டங்கள் தீரும் என்பதை பற்றியும் பார்க்கலாம். இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். வீட்டில் இருந்தபடியே சுலபமான முறையில் லிங்க வழிபாட்டை இந்த முறைப்படி மேற்கொண்டால் போதும். நம் வாழ்க்கையில செல்வ கடாட்சத்தை பெற்று மன நிறைவோடு வாழலாம். சிவபெருமான் என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது நந்தி தேவர். சிவபெருமான் கோவிலுக்கு சென்றால் தொடர்ந்து வரக்கூடிய பிரதோஷ நாட்களில் நந்தி தேவரிடம் மேல் சொன்னபடி உங்களுக்கு கஷ்டங்களை கூறிக்கொண்டே வாருங்கள். ஒரே கோரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த கோரிக்கை நிச்சயமாக கூடிய விரைவில் நிறைவேறிவிடும். சரி, வீட்டிலேயே சிவலிங்கத்தை எந்தெந்த பொருட்களில் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தால் என்னென்ன பலன்களை நம்மால் பெற முடியும் அதையும் பார்க்கலாம். சாஸ்திரத்தில் சிவலிங்கத்தை 16 வகையான பொருட்களை லிங்கம் கொண்டு பிடித்து வைத்து வழிபாடு செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. புற்றுமண் லிங்கம், ஆற்றுமணல் லிங்கம், பச்சரிசி லிங்கம், அன்னலிங்கம், சாணத்தில் லிங்கம், வெண்ணெய் லிங்கம், விபூதி லிங்கம், சந்தன லிங்கம், சர்க்கரை லிங்கம், தயிர் லிங்கம், பல வகைகளில் லிங்கம், ருத்ராட்ச லிங்கம், தர்ப்பை லிங்கம், தண்ணீரில் லிங்கம் என்று பல வகைகளில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்யலாம். பசும் சாணத்தில் லிங்கத்தை பிடித்து வழிபாடு செய்து வந்தால் தீராத வியாதி கூட சீக்கிரமே விலகிவிடும். வெண்ணெயில் லிங்கம் செய்து வழிபாடு செய்தால் வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அந்த வெண்ணெயை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பிரசாதமாக எடுத்துக்கொண்டால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நமக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.